ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா Chap-10 ஸ்லோகம் நம்பர் 3. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யோ மாமஜ மனாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம்மூடஸ் ச மத்யேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. பதச்சேதம் ஒன்றே ஒன்று இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. மாமஜமனாதிம், மாம் ப்ளஸ் அஜம் ப்ளஸ் அனாதிம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம் ஆரம்பிக்கலாம். எடுத்தோடனே ஒரு கன்ஜங்ஷன். அர்ஜுனா, மாம் என்னை, யஹ எவனொருவன், அஜம் பிறப்பற்றவன், அனாதிம் ஆரம்பமற்றவன், லோக உலகின், மகேஸ்வரம் ச தலைவன், ஒரு கன்ஜங்ஷன் என்று, வேத்தி அறிகிறானோ, சஹ அவன், மர்த்தியேஷு மனிதர்களுள், அசம் மூடக மனமயக்கம் இல்லாதவன், சர்வ பாப்பைஹி எல்லா பாவங்களில் இருந்தும், பிரமுச்சதே. இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, என்னை எவனொருவன் பிரமுச்சதேனா விடுபடுகிறான். அதனுடைய மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, என்னை எவனொருவன் பிறப்பற்றவன், ஆரம்பமற்றவன், உலகின் தலைவன் என்று அறிகிறானோ அவன் மனிதர்களுள் மனமயக்கம் இல்லாதவன், எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.